ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் உங்களுக்கு என்ன சொல்லி காமிக்க போகிறேன் அப்படின்னா, தம் ஆலு பண்ணேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ப்ரெட் டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த தம் ஆலு கூட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். தம் ஆலுன்னா ரொம்ப பயப்பட தேவையில்லை, ரொம்ப நேரம் செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. உருளைக்கிழங்கை வேக வைக்கிற டைம் மட்டும்தான் நம்மளுக்கு ஆகும். மீதி எல்லா ஸ்டெப்ஸுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தம் ஆலு பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செய்கிறதுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ கொஞ்சம் மேலேயே இருக்கும். ஒரு 3 உருளைக்கிழங்கு நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. ரொம்ப குழையக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக வெந்துனா தான் நம்ம வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை எடுத்து தோல் உரிச்சிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அதை வந்து இந்த சைஸில் கட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி திக்காக வேக வைங்க. ரொம்ப குழஞ்சிருச்சுனாக்கா ஃப்ரை பண்ணும்போது உடஞ்சிரும், ரொம்ப குழப்பலான்னு ஆகிடும். இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடாயிருச்சு. ரொம்ப சூடாக வேண்டாம், அப்புறம் வந்து கறி போன மாதிரி ஆகிடும். இப்போ உருளைக்கிழங்கு இதில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இது தம் ஆளுக்குள்ள டேஸ்ட்டே இந்த உருளைக்கிழங்கு தான். ஃப்ரை பண்ணி போடுறதால தான் அந்த டேஸ்ட்டு வரும். நம்ம தாபாலெல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, பஞ்சாபி தாபாலெல்லாம் வச்சுருப்பாங்க தம் ஆலு, அந்த டேஸ்ட்டு இப்படி தான் வரும். நல்லா உடஞ்சிடாமல் கிளறி விட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கொஞ்சம் தக்காளியும் வெங்காயத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தனித்தனியாக அரைச்சாலும் சரி, இல்லை ஒன்றா போட்டே அரைச்சாலுமே ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான். இப்போ தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். ரெண்டுத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டை கொண்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். அந்த வானல்லையே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அது கூட இதை மேட்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை ரொம்ப குறைச்சி வச்சுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். தாளிக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4லேருந்து 5 கிராம்பு இருக்கும், ஒரு 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதில் தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சிட்டு வந்திருக்கேன், இதை அதிலே சேர்த்து வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைனாக்கா மேலெலாம் தெறிக்கும். அதனால் அந்த மிக்சியை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது மாதிரி காஷ்மீரி சில்லி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். 1/2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, கரம் மசாலா 1/2 ஸ்பூன் போட்டு, உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் ஊற்றுங்க. அப்போ தான் அந்த தாபா ஸ்டைலில் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டில் இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, இதை போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சட்டுன்னு செஞ்சிடலாம், ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிஷம் தான் இதெல்லாம். dum aloo சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா தூவிட்டு இறக்க வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்கா? சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும். ஒரு பிளேட்டில் எடுக்கிறேன். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். dum aloo ரெடி ஆகிடுச்சு தாபா ஸ்டைலில். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.